ஆஹா, அங்கெல்லாம் இல்லை, நீ வேற ஊர் மாத்தி மாத்தி சொல்ற பண்ணி எங்கன்னா தெரிஞ்சா உனக்கு?
நான் முதல்ல சொன்னேன், சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, சொந்தத்துல பொண்ணு எடுக்காத.
சொன்னான்டா, இவன் சொன்னான்டா, இவன்
என் பேச்ச காட்டியா இப்ப யாரு யார் பொண்ணு அடிக்க பாருங்க.
உண்மைதான்டா.
ஏய்
ஏய் ஐயரா, அட மரம் இருக்கா சுமாரா.
சாரி ஐயோ, சாரி ஐயோ.
ஆம் சீசே சரியா வாத்தி வாத்தி வாத்தியாரம் ஏஜாமாதபடி கத்தூரி திலகம் ஆட்டங்களை வச்சே கௌஸ்துவம் நாசக்கே நமக்கு கந்திலே வேணுக்கிறே கங்கணம் கோவசமரி வசித கோபால சூடாமணி. ஆம் ஆம் ஆம். ஆ 5 மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய் நமகா, அம்போகத்தை வாங்கியாய் நமகா, செப்படிக்கு தனியா 1000 ரூபாய் வாங்கியாய் நமகா, அவங்கவுங்க பையத்துக்கு வேலை ஏறியா நமகா, சேத்பட்டு போய் இறங்கியா நமகா, ஆளுக்கு 4 இட்லி ஒரு வடை சாப்பிட்டாய் நமகா, வீட்டுக்கு போய் தூங்குற போய் ஆகி தூங்குங்க. நம்ம
சேத்பட்டியா இறங்குறாங்க, போலூர் தான் இறங்குவாங்க.
போலூர் இறங்குறவங்க போலூர் இறங்கியா நமகா, சேத்பட்டு இறங்குறவங்க சேத்பட்டு இறங்கியா நமகா, ஆர்மி இறங்குறவங்க ஆர்மி இறங்காம நமகா, வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியா நமகா, பஸ்டால உலாத்துறவங்க உலாத்தாய் நமகா, கோயிலுக்கு போறவங்க போய் நமகா. இன்னைக்கு நாடகத்துக்கு ஆஹா, அங்கெல்லாம் இல்லை, நீ வேற ஊர் மாத்தி மாத்தி சொல்ற பண்ணி எங்கன்னா தெரிஞ்சா உனக்கு? காஞ்சிபுரம் பக்கத்துல நையடி பக்கம் நாடகத்துக்கு வந்து சேர்ந்துடுமாய நாம கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுட்டரி.
அம்மா யாரு கொஞ்சம்
காவேரி.
போச்சு, போச்சு, மரியாதை போச்சு.
ஆமா, இந்த குழந்தை யாருடைய குழந்தை?
மாமா என் குழந்தைதான் மாமா.
உன்னுடைய குழந்தையா?
ஆமா.
அப்படி என்றால் ஏற்கனவே ஒருவனை காதலித்து அவனிடத்தில் ஒரு குழந்தையை கொடுத்துக் கொண்டு இந்த வனவேல வந்திருக்கிறாயே.
ஐயோ
ஒரு பெண்ணாக பிறந்தால் எப்படி இருக்க வேண்டும்?
மாமா இங்க பாருங்க, தவறா பேசாதீங்க மாமா, நான் சொல்றதை கேளுங்க.
கேட்க முடியாது. இந்த குழந்தை உனதுதான். இந்த திருமணம் தேவை கிடையாது. நீ எனக்கு தேவை கிடையாது. போடி.
போச்சுடா, மானமே போச்சு. எதையும் பேசாத, எதையும் பேசவே கூடாது. நீ வாயை திறக்காத. எங்க குடும்ப கௌரவமே கெட்டு போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாமே போச்சு.
போச்சுடா.
அண்ணன் பொண்ணு, அண்ணன் பொண்ணு, அண்ணன் பொண்ணுன்னு சொன்னா இவன் சொன்னான்டா ஆரம்பத்திலே,
நான் முதல்ல சொன்னேன், சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, சொந்தத்துல பொண்ணு எடுக்காத.
இவன் சொன்னான்டா, இவன் சொன்னான்டா, உண்மைதான்டா,
என் பேச்ச காட்டியா இப்ப யாரு யார் பொண்ணு அடிக்க பாருங்க.
உண்மைதான்டா.
ஏய்
ஐயோ
குடும்பம் பாடி போடி
அண்ணன் பொண்ணு,
அங்க
அண்ணன் பொண்ணு.
போமா போ, அதோட போமா.
ஐயோ மாமா, ஐயோ மாமா, மாமா,
ஒண்ணு பேச்சு வச்சுக்கிறான் பாருடா. ஒண்ணு பேச்சு வச்சான்.
இந்த குழந்தையால உன் கல்யாண திருமணம் தடைப்பட்டு போய்விடுமா? இந்த குழந்தை உன் கருத்துல வேணும் தாய் ஆயிரம் முறை சொன்ன நீ என் வார்த்தை கேட்கவில்லையே காவேரி.
அம்மா
இந்த குழந்தையால உன் திருமணம் நடந்தது. என் சொந்தம் எல்லாம் தாய் விட்டு சொந்தம் எல்லாம் என்னை விட்டு போகுது. என் தொப்புள் கொடி உறவெல்லாம் என்ன மறந்து போறாங்களே காவேரி. இது உனக்கு நியாயமா காவேரி? இதையோ என்னையே காவேரி காவேரி காவேரி, உன் வாழ்க்கை நினைச்ச இந்த பாவி எப்படி இருப்ப காவேரி?
அம்மா
யார் பெத்த பிள்ளைக்கே நீ அழுற? என் பெண்ணை பெத்த நான் பெண்ணு பெத்தவருக்கு நான் உனக்காக நான் அழுறேன் தெரியலையே காவேரி. காவேரி, எப்படி அழாம இருக்க முடியும்?
அழாதீங்கம்மா, ஏமா அழறீங்க?
எப்படி அழாம இருக்க முடியும் காவேரி? இந்த குழந்தையில உன் திருமணம் நடந்து விட்டது. ஒரு வார்த்தை மாமா அத்தே இந்த குழந்தை எந்த அம்மன் ஆலயத்துல கிடைத்த குழந்தைன்னு சொல்லியிருந்தா உன் திருமணம் நடந்திருக்குமே, தடைபடாமல் நடந்திருக்குமே காவேரி.
அம்மா இத பாருங்கம்மா, அழாதீங்கம்மா. நான் ஏதோ தெரியாம என்னையே அறியாம நான் என் குழந்தைன்னு சொல்லிட்டேம்மா.
அப்படி சொல்லாத காவேரி.
நான் உண்மையை சொல்லலான்னு வந்தேன். மாமாவும் புரிஞ்சுக்கல, அத்தையும் புரிஞ்சுக்கல, இளவரசரும் புரிஞ்சுக்கல. நான் என்னம்மா செய்யறது?
என்ன செய்யணும்னு நினைக்கிறேன் காவேரி? உன் தந்தை முகத்தை பாருடி. தலை நிமிர்ந்து நடக்கிற குடும்ப தலைவர், ஒரு தலைவர் தலை நிமிர்ந்து தலை குனிஞ்சு நிக்கிறார். உன் தந்தைக்கு அவமானம். உனக்கு பிறகு உன் தங்கச்சி இருக்கிறா, அவ வாழ்க்கை நினைச்சு பாத்தியா காவேரி? ஒண்ணு கெட்டு போல. இந்த குழந்தை வேணாமா? இந்த குழந்தை வேணாம். மாமா கிட்ட நான் பேசுறேன், என் அண்ணன் கிட்ட நான் பேசுறேன், என் அண்ணி கிட்ட நான் பேசுறேன். மாமா
அம்மா என்னை புரிஞ்சுக்காதவங்க கிட்ட என்னால இனிமேல் குடும்பம் நடத்த முடியாது, திருமணம் செய்துக்கவும் முடியாது.
காவேரி,
அம்மா எதையும் கண்ணால பார்க்கணும், காதால கேட்கணும், தீர விசாரிக்கணுமா. நான் என்ன சொல்ல வரேனே அவங்க செவி கொடுத்து கேட்கல. எதுக்காகமா நீ அவங்க கிட்ட சொல்லி அவங்க கிட்ட கெஞ்சி எனக்கு திருமணம் நடக்கணுமா?
அதனால
நின்ற திருமணம் நின்றதாகவே இருக்கட்டுமா, எனக்கு திருமணம் வேண்டாம்.
காவேரி, ஐயோ அப்படி சொல்லாது.
இதோ பாருங்கம்மா, இந்த குழந்தையால தானே என் திருமணம் வேணது. எனக்கு திருமணம் பெருசு இல்லம்மா, இந்த குழந்தை தான் முக்கியம்.
அடி பாவி, வாய முறி.
பாவம்மா.
உனக்கு திருமணம் நடந்து உன் வயிற்றுல ஒரு கருவு சுமந்து நீ 10 மாசம் சுமந்த குழந்தை தாண்டி உனக்கு சதமாகும். யாரு பெத்த குழந்தைக்கு நீ தாயாகணும்னு நினைக்கிறேன்? ஏண்டி திருமணம் ஆகாமல தாயாகிறது என்ன நீ நினைச்சிருக்கிற?
பெத்தவன் நான் சொல்றேன், உன்னை எதுவும் பேச முடியலையா? பெத்த வயிறு எரியுதுடி, பெத்த வயிறு எரியுது. எனக்கு திருமணம் நடந்து எனக்கு ஒரு குழந்தை இல்லைன்னா என்ன மலடின்னு சொல்லுவாங்க. அந்த குறையை தீர்த்தவன் நீ. அம்மா, உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நான் ஆசைப்படுறேன். இந்த குழந்தை வேணுமா? நான் வார்த்தை கேளு, என் வார்த்தை கேளு, என் வார்த்தை கேளு.
அம்மா, அம்மன் ஆலயத்தில் கிடைத்த குழந்தைம்மா. இந்த குழந்தைய ஒரு காலமும் என் கையை விட்டு நான் அகட்ட மாட்டேன்.
அப்படின்னா எங்க உறவு உனக்கு வேணாவா?
வேண்டாம்.
இந்த குழந்தை தான் வேணும்.
ஆமாம்மா.
அப்ப எங்க உறவு வேணாவா?
அம்மா, மாமாவே மனமேடையில என்னை தவறா பேசிட்டு போயிட்டாங்க. இனிமேல் எனக்கு திருமணம் எதற்காக? திருமணம் வேண்டாமா, இந்த குழந்தை இருந்தா போதும்மா.
குழந்தைக்காக வாழலாம் நீ நினைக்கிற.
ஆமாம்மா.
ஒரு வார்த்தை பேச இனிமே எனக்கு அனுமதி இல்லடி. இதோட உன் வாழ்க்கை எக்கேடு கெட்டு போனாலும் எனக்கு கவலை இல்லை. எக்கேடு கெட்டு போடி.
காவேரி, போதுமா?
அப்பா
மனமகிழ்ச்சியாகிவிட்டதா? மணமேடைக்கு வந்த ஒரு பெண்ணாகப்பட்டவள் திருமணம் செய்து முடிக்க வேண்டும் என்றாவள் ஒரு பெண்ணை பெற்று 10 மாதம் கருவிலே சுமந்து காப்பாற்றி மணமேடை அளவிற்கு வந்தபோது வேண்டாம் அம்மா, யார் பெற்ற பிள்ளையோ இந்த குழந்தை வேண்டாம் என்று எடுத்துரைத்து, அப்பா விளையாட்டு தனமாக இந்த குழந்தை கொண்டு வந்தால் உண்மையை சொல்லலாம் என்று வந்தாய். மன மேடையில் அமர்ந்தவன ஒரு பெண்ணாக பிறந்தவள் கழுத்திலே மாங்கல்யம் இல்லாமல் ஒரு குழந்தையை கரத்திலே வைத்துக் கொண்டிருந்தால் அதுக்கு என்ன பேர் தெரியுமா? என்ன பேர் என்று தெரியுமா?
தெரியாதுப்பா.
விளையாட்டு பருவம். என்ன செய்வாய் பாவம்? சின்னம் சிறு வயதிலே தெய்வத்தின் அருளால் வந்தவள் என்று உன்னை நாளொரு மேனி பொழுது வண்ணமாக பாலூட்டி சீராட்டி அன்போடு பண்போடு பொறுப்போடு வளர்த்தது ஒரு தந்தையின் குறை. பெற்றெடுத்த தாய் என்று பாராமல் 10 மாதம் சுமந்தவள் என்று பாராமல், அம்மா எனக்கு இந்த குழந்தைதான் வேண்டும், உங்கள் வாழ்க்கை எனக்கு தேவையில்லை என்று வார்த்தை எடுத்திருக்கிறார். அம்மா உனக்கு சிறியவள் இருக்கிறாள், அவள் வாழ்க்கை எடுத்து பார்த்தாயா? ஒரு குடும்பத்திலே மூத்த மகள் இப்படி என்றால் இளைய மகளுக்கு எப்படி அம்மா திருமணம் வைத்து ஒரு குழந்தையை கட்டிய மாங்கல்யத்தோடு வச்சிருந்தால் தாய்மைஸ்தானத்தை அடைவார். அப்படி குழந்தை மாங்கல்யம் இல்லாமல் இருந்தால் நீ தாசி என்ற பட்டத்தில் வருவாய்.
ஏன்டா டேய் அமைதியா இருங்க. அப்பா
மகளே, பெண்ணாக பிறந்தவள் வாழ்க்கை என்னவென்று உணராமல் விளையாட்டுத்தனமாக இந்த குழந்தை கொண்டு விட்டார்.
அப்பா, எத்தனை பேர்களை என்னை பார்த்து தாசை விபச்சாரி என்று அழைக்கலாம்.
அம்மா
ஆனால் என்னை வளர்த்த தந்தை நீங்கள், என்னுடைய அப்பா, நீங்கள் அந்த வார்த்தை சொல்லலாமா?
மகளே,
இது முறையா அப்பா? அப்பா, நான் தெரிந்தா செய்தேன், அறியாமல் செய்து தவறப்பா. குழந்தைய ஆலயத்தில் விட்டுட்டு வந்தா இந்த குழந்தை யாருமே இல்லாம அங்க இருக்கிற மிருகத்துக்கு வேட்டையாடு.
அம்மா
ஆகினால தான்ப்பா இந்த குழந்தைய நான் கொண்டு வந்துட்டேன்.
உன் வாழ்க்கை வீணாக அழிந்து விட்டது என்று உணராமல் குழந்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாய். அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் மணமேடையில் வந்து அமர்ந்து முடிந்தவுடன் தாலி ஏற்று ஏறவில்லை என்றால் அந்த பெண்ணை யாரம்மா திருமணம் செய்து கொள்வார்கள்? வேண்டாம் அம்மா, எந்த குழந்தை அம்மனாலயத்தில் விட்டுவிடு, நான் மைத்தனோட பேசுகிறேன்.
அப்பா, இனி எனக்கு திருமணம் என்பதே வேண்டாம்ப்பா.
திருமணம்
காலம் முழுவதும் நான் கன்னியாக இருந்து இந்த பிள்ளையை கன்னி தாயாகவே வளர்த்து விடுகிறேன்.
அப்படி என்றால் 10 மாதம் சுமந்த வயிற்றிலே பெற்றெடுத்து உன்னை காப்பாற்றி தாய் உனக்கு தேவையில்லை.
வேண்டாம்.
நல்வழியிலே நடக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்ட தந்தை தேவையில்லை.
வேண்டாம்.
உடன் பிறந்த தங்கை அக்கா அக்கா என்று ஓடி வந்தாலே அந்த அக்கா தேவையில்லை. அவர்தானே தங்கையை மறந்தாய், தாயை மறந்தாய், தந்தையை மறந்தாய். யாரோ பெற்ற அநாதை குழந்தை எடுத்துக்கொண்டு என் குழந்தை என் குழந்தை என்று கன்னி பெண்ணாக இருக்கக்கூடியவளை சொல்கிறாய். வேண்டாம், இந்த குழந்தையை கொடுத்து விட முடியுமா முடியாதா?
அப்பா, இத பாருங்களப்பா, இன்னொரு முறை இந்த பிள்ளையை அனாதை பிள்ளை என்று உரைக்க கூடாது, அனாதை என்று உரைக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த குழந்தைக்கு ஆதரவா நான் இருக்கிறேன். யாரும் தாய் இல்லாத பிள்ளையை தலைமை தட்டக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த குழந்தைக்கு தாயா இருக்கணும்னு ஆசைப்படுறப்பா. இத பாருங்கப்பா, என் ஆசை கெடுக்காதீங்க.
காவேரி, உன் பிடிவாத குணத்தை யாராலும் மாற்ற முடியாது. உன்னுடைய பிடிவாதம் தான் உன் வாழ்க்கை அழித்துக் கொண்டிருக்கிறது. காவியா, என் மகளை சின்ன சிறு வயசு முதல் வளர்த்தேனே தவிர பாசமாக துடித்தேன்.
அப்பா,
ஆனால் கரம் தொட்டு அடித்த நாள் கிடையாது. தாயின் சொல்லை கேட்கவில்லை, தந்தையின் வார்த்தை கேட்கவில்லை. ஆனால் உடன் பிறந்த சகோதரி நீ எடுத்துரைத்தால் அவள் கேட்பாள். சொன்ன வார்த்தையை கேட்டால் இன்று முதல் இவள் எனக்கு மகள், உனக்கு அக்கா. இல்லை என்றால் இவள் என் முகத்திலே விழிக்கக்கூடாது. இந்த குழந்தையோடு வந்தால் என் இல்லத்திற்கு வராதே. குழந்தை விட்டு வந்தால் தந்தை இருக்கிறார் என்று நம்புவா. காவியா, வேதவள.
அப்பா, அக்கா, கிளம்ப வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். அப்பா கோபத்தோட போறாரு. அப்பாவும் அம்மாவும் எதற்காக சொல்றாங்க? உன்னுடைய நல்லதுக்கு தானே சொல்றாங்க. இந்த குழந்தை உன்னுடைய கரத்தில் இருக்குதானே உன்னுடைய திருமணம் நிறுந்து விட்டது. அக்கா, இப்போது ஒன்றும் கெட்டவில்லை. இந்த குழந்தை என்னிடத்தில் கொடுங்க, அந்த குழந்தையை நான் வளர்க்கிறேன் அக்கா. மாமா திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க.
இத பாருமா, நீ சின்ன பொண்ணு, உனக்கு எதுவும் தெரியாது. இத பாருமா, ஒரு குழந்தை தனியா இருந்தா தாய் தந்தை இல்லைன்னா அந்த குழந்தை எவ்வளவு கஷ்டப்படும் தெரியுமா? நான் எத்தனையோ பிள்ளைகளை பார்த்திருக்கிறேன் அம்மா. ஒருவேளை சாப்பாட்டு கூட 4 வீடு போவாங்க, அந்த வீட்டுல கொடுக்கலன்னா அவங்க மனம் எத்தனை வேதனைப்படும் தெரியுமா? அதே ஒரு தாய் இருந்தால் அந்த பிள்ளை எப்படியெல்லாம் ஆராட்டி சீராட்டி வளர்ப்பால் தெரியுமா? அதை போல இந்த பிள்ளையை நான் தாய் இல்லாத குறை, தந்தை இல்லாத குறை இந்த பிள்ளைக்கு நான் வைக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த குழந்தையை நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
அக்கா, நீ யார்? ஒரு நாட்டு இளவரசி, படிச்சவர். அனைவருக்கு நீ தான் அறிவுரை சொல்ல வேண்டும். உன்னுடைய எச்சப்பால் குடிச்ச நான் உனக்கு அறிவுரை சொல்லக்கூடாது அக்கா. தங்கை வார்த்தை கேளக்கா. இந்த குழந்தையை கொடுங்க. பெற்றெடுத்த தாயும் தந்தையும் நாம இருவரும் எப்படி வளர்த்தார்களோ அதே போல இந்த குழந்தையை நான் வளர்க்க சொல்றேக்கா. சொல்வதை கேளுங்க. உனக்காக எத்தனையோ நாட்டு இளவரசர்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள். அதுல யாராவது ஒரு திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கா?
தங்கா, இனி எனக்கு திருமணமா?
மனமேடையில் அம்மை மிதித்து அருந்ததி சாட்சியாக வைத்து ஊரறிய உலகம் அறிய மாங்கல்யம் சூடுகின்ற நேரத்தில் திருமணம் நின்று விட்டது. இனி நான் வேறு ஒருவனை திருமணம் செய்து கொண்டால் நாட்டு மக்கள் என்ன உரைப்பார்கள்? என்னை தவறாக பேசுவார்கள் அல்லவா? இப்பொழுது தவறாக தான் பேசுகிறார்கள்.
போது நிறுத்தினி.
நான் அக்காடி.
பெற்றெடுத்த தாய் வார்த்தைக்கு மறுப்பு, தந்தை வார்த்தைக்கு மறுப்பு, உடன் பிறந்த தங்கை வார்த்தைக்கு மறுப்பு. என் நாட்டு இளவரசி என்று பட்ட எதற்குடி உனக்கு? என் நாட்டு உனக்கு இடமே கிடையாது. என் நாட்டை விட்டு போடி.
முடியாது.
போடினு அடி என்ன சொன்னாய்?
ஏண்டி
என்ன சொன்னாய்? அடி எப்ப புத்தி கொண்டே வாடி என்ன சொன்னாய்? சொல்ல வேண்டிய நீ ஓடுவாய், இந்த இடத்தை விட்டு ஓடுவாய். சொல்ல வேண்டிய நீ ஓடுவாய், இந்த இடத்தை விட்டு ஓடுவாய்.
ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆரிரோ ஆராரிரோ.
குழந்தை
பிள்ளைக்கு எப்படி நீ தாயாவ?
வேணாண்டி.
நான் உடன் பிறந்து சொல்வதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்குது, மானமா இருக்குது எனக்கு. அப்படியே
ஆயிரம் தான் உன்னோடு பிறந்தபடி நான் உனக்கு மூத்தபடி, நான் அக்காடி.
யாரு இன்றோட விட்டு போன அந்த உறவெல்லாம் யாரு ஊர்ல வளர்த்துற நல்லவ சொல்றவோ குடும்பத்துக்கு எடுத்தவளா?
வேணாண்டி,
நாட்டுல இருக்க ஓடு ஓடு ஓடு.
நான் எங்கேயாவது போயிருந்தேன். என்ன அடிக்காதீங்க. நான் எங்கேயாவது போயிருந்தேன், அடிக்காதீங்க. வேணாண்டி, வேணாண்டி.
இன்று முதல் எனக்கு அக்காவும் கிடையாது, உனக்கு நான் தங்கச்சும் கிடையாது. போடி போடி போடி.
ஆண்டவா, நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன் இறைவா? என்னத்தான் செயற்கையாலும் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யாத பாவினா நான் யாருக்கூடையும் கிடைக்கவில்லையே. என்னுடைய வாழ்வு இப்படி ஆக வேண்டுமா? திருமணம் நடக்கின்ற வேலை திருமணம் அம்மனை வணங்கிவிட்டு செல்ல வரலாம் என்று சென்ற இந்த பாவிக்கு இந்த குழந்தையை நான் பார்க்காமல் இருந்திருக்கலாம்.
பேசாதீங்க. சைலன்ஸ் சைலன்ஸ்
இந்த குழந்தையை வாரி அணைக்காமல் இருந்திருந்தால் என் வாழ்வு நிலைத்திருக்கும். இப்பொழுது உடன் பிறந்த தங்கை இருந்து, தாய் இருந்து, தந்தை இருந்து யாருமே இல்லாத அனாதையாக நிற்கிறேனே, எதற்காக? மகனே, நாளை வரும் காலத்தில் உன்னை தாய் இல்லாத பிள்ளை என்று யாரும் உரைக்கக்கூடாது. உன்னை தந்தை இல்லாத மகன் என்று யாரும் சொல்லக்கூடாது. இன்று முதல் உனக்கு தாய் தந்தை அனைத்தும் நானேடா.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
இன்று முதல் உனக்கு நானே தாய்.
சின்ன தாயேவன் நராசா
மகனே, இனி என்னை யாரை விட்டு என்னை விட்டு பிரிந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. இன்று முதல் உனக்கு நான், எனக்கு நீயாக, நாம் இருவரும் இந்த உலகில் சந்தோஷமாக வாழ வேண்டும். அழாதடா. கட்டிக்காரும்பே கண்ணா, கண்ணத்தில் அண்ணா, நீ இங்கு வந்தேன்.
அம்மாடி,
தயவு செய்து யாரும் அமைதியா இருக்கணும். ரொம்ப சோகமான காட்சி. நீ சிரிச்சா சோகம் வராது.
குலைக்கரைக்கு சென்று ஆடைகளை துவைத்துக் கொண்டு வந்துவிட்டேன். நான் பெற்றெடுத்த மகன் தாய் வருவாள், என்னுடைய தாய் வருவாள் என்று ஏக்கத்தோடு இருப்பா. என் மகனை பார்க்க வேண்டும். மகனே, இப்பொழுதே வருகிறேன். ஐயோ மகனே, மகனே, என் செல்வமே, ஐயோ என் புள்ள, என் புள்ள, என் புள்ள, ஐயோ என் புள்ள எங்க அனுப்ப?
தெய்வத்துக்கே மாறு வேஷமா,
என் ராஜா, அம்மா,
மகராணிக்கிங்கே ஏழை வேஷமா. ஓ ஓ ஓ
ஐயோ
தெய்வத்துக்கே மாறு வேஷமா, மகராணிக்கிங்கே ஏழை வேஷமா. நான் யாரோ கோளாரோ.
ஐயா ஐயா ஐயா, என் ராஜா, நான் பெற்ற செல்வமே எங்கடா?
புதுக்கட்டி பேசாதீங்கம்மா ராஜா.
அம்மா, என்ன பெற்றவளே, என் தாயை இழந்து நான் எப்படி தவிக்கின்றேனோ,
சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
என் தந்தையை இழந்து இந்த பாவி நான் எப்படி தவிக்கின்றேனோ,
இப்போ சார்ஜர் இல்லை, நான் ஃபஸ்ட்டே போட்டால் பரவாயில்ல.
அதே போல் நமது கிராமத்தில் நல்லதொரு முறையில் வாழ்வாங்கு வாழ்ந்து பெற்றெடுத்த பிள்ளையை விட்டு,
இல்லை, அவங்களும் போட்டு விட்டான், நானும் போட்டுருவேன். என்று தான் இருப்பேன். இது உங்களுக்கு இருக்குமே.
மகள்களை விட்டு,
கொஞ்ச நேரம் சும்மா இல்லை.
சொந்த பந்த உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி அனைவருமே விட்டு பிரிந்து சென்ற அம்மா தொப்புளி அம்மா, உன்னுடைய மகன்கள் ரவி, உன்னுடைய மருமகள் இந்திரா, உன்னுடைய
பவர் பேங்க் தானே உங்களுக்கு?